வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புத்தம் புதிய லேஅவுட்டு தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். புதிய லேஅவுட்டு புதிய இடத்துல வந்து உங்களுக்கு விரைவில் ஆரம்பமாகிறது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரிங் ரோடு பக்கத்திலே வரும். விரைவில் புத்தம் புதிய லேஅவுட் ஆரம்பம் உங்களுக்காக உதயமாகிறது. இந்த சூப்பரான இடத்தை வாங்கி பயன்பெறுங்கள். சூப்பரான இடங்க, ரிங் ரோடு அருகிலே அமைந்துள்ளது. நல்ல டெவலப்மெண்ட் ஏரியாவிலே அமைந்துள்ள இந்த வீட்டு மனை பிரிவுகள் புத்தம் புதிய லேஅவுட். அதாவது 2026ல் உங்களுக்கு சூப்பரான இடம் விற்பனைக்கு வரும். அதாவது ஜனவரி பிப்ரவரியில் வந்து விற்பனைக்கு வரும். அதுக்கு முன்னாடி வந்து புக்கிங்கை நாங்கள் விரைவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்போ புக் பண்ணுறதுன்ட்டு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தருகிறேன். சூப்பரான இடத்த வாங்கி பயன்பெறுங்கள். இந்த அருமையான இடம் வந்து எங்கேயுமே இருக்காது, அந்த அளவுக்கு சூப்பரான இடங்க. ரிங் ரோடு பக்கத்திலே வருதுங்க. நல்ல டெவலப்மெண்ட் ஏரியா, அருமையான இடம், நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய இந்த இடம்.